எல்லாமே இங்கே இருக்குங்க. இங்கே எல்லா அநியாயம் அட்டுழியமும் இருக்குது. என்னைக்கா ஒரு நாள் மாறும், மாற்றம் வரும். நான் எதிர்பார்க்குறேன் என் தலைமுறையில் அட்லீஸ்ட் நான் கண்ணை மூடுறதுக்குள்ளேயாவது இந்த ஜாதின்ற ஒன்று போயிடணும் இங்கேருந்து அப்படின்னு ஆசைப்பட்றேன். இந்த ஆசையை பெரியாரும் பட்டிருப்பாரு, அண்ணாவும் பட்டிருப்பாரு, எம்ஜிஆரும் பட்டிருப்பாரு, கலைஞர் பட்டிருப்பாரு, நடக்கலை. அட்லீஸ்ட் இது நடக்கும். இன்னைக்கு இவங்களால முடியல, இப்போ அவங்களால தான் முடியலையே, ஒருத்தர் புதுசாக ட்ரை பண்ணிட்டோன்றேன். இவருக்கு அந்த ஜாதி அடையாளம்லாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது, அவர் எல்லாருக்குமானவராக பார்க்குறேன். அப்போ அது ஒர்க் அவுட் ஆனால் சந்தோஷம்னு சொல்கிறேன். ஆனால் பிரச்சனை என்னன்னா, இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன ட்ரை பண்ணுறீங்கன்னா, திரும்ப விஜய் சாருக்கு ஒரு ஜாதி அடையாளம் மத அடையாளம் கொடுத்துடலாமா? அவர் எந்த கொள்கை தலைவரை பின்பற்றுறாரோ அதை ஒரு ஜாதி அடையாளமா சொல்லிடலாமா? அம்பேத்கரை சொன்னா இவர் தலித் தலைவர், அவர் வந்து இவங்க நான் காமராஜரை சொன்னா அவர் நாடார் அடையாள சொல்றாரு, முத்துராமலிங்க தேவர் சொன்னா தேவர் அடையாள சொன்னு திரும்ப எல்லாரையும் அவர் ஒரு ஜாதி அடையாள தலைவராக மாற்ற ட்ரை பண்றீங்க. அது ஒர்க் அவுட் ஆகாதுன்றதான் என் பாயிண்ட். எல்லாருக்கும் எப்படி பொதுப்படையான விஜய் சாரா இருக்கிறாரோ, எல்லாருக்குமான தலைவரா எல்லாருக்குள்ள இருக்கிற அந்த பிரதர்ஹுட்டை கனெக்ட் பண்றது விஜய் சாரோட ஒரு பொலிட்டிக்கல் நிஷேவா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பார்த்த இந்த ஜாதி அரசியலாம் உடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும்.